லட்சுமி, முருகன், வள்ளி தெய்வானை, வெங்கடாஜலபதி, பத்மாவதி தாயார், லட்சுமி தாயார், தில்லை அம்பல நடராஜர், ராஜர் சிவபெருமான், பார்வதி தேவி, கோமாதா, அகிலாண்ட கோடி அகிலாண்டேஸ்வரி தாயி, ராஜராஜேஸ்வரி தாயி, மகாவாராகி அம்மன், அருள்மிகு ஹேமாப்ச நாயகி சமேத ஸ்ரீ தேவநாத சுவாமி, தில்லை அம்பல நடராஜர், சிவகாமி அம்மன், மாணிக்க வாசகர், வேல் வேல், கோமாதா, அறுபடை முருகப்பெருமான் அனைத்து ஃபோட்டோக்களும் இருக்கிறது. இது my பூஜை ரூம், my home பூஜை ரூம். எப்படி இருக்கு மக்களே? பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, thank you, thank you, thank you, thank you. நீங்கள்லாம் லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும். அப்போ தான் நான் மேலும் மேலும் இதுபோல் இதைவிட சிறந்த நல்ல வீடியோ போட முடியும். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நண்பர்களே, நம்பிகளே, தோழர்களே, அனைவரும் போடணும். கண்டிப்பாக போடுவீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க, லைக் பண்ணுவீங்க, ஷேர் பண்ணுவீங்க. இதை பார்த்து கொண்டிருக்கும் கோடான கோடி யூடியூப் அன்பர்கள் அனைவர்களுக்கும் நன்றி. ஏதாவது தவறாக பேசியிருந்தால் என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.